Hello friends, good morning. இன்றைக்கி சண்டே டே விலாக் எப்படி போச்சுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து hyderabad biryani தான் நாங்கள் காலைல சாப்பிட்டோம். நைட்டு கூட அதான் சாப்பிட்டோம். ஏன்னா ஹைதராபாத்லேருந்து வந்த பிரியாணி, அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். சரி, இப்போ வந்து காலையிலேருந்து என்ன நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொட்டீனில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து ஹைதராபாத்லேருந்து எப்படி பிரியாணி வந்துச்சுங்கிறத பேசலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? என்ன கொடுக்குறேன்னு பாருங்கள். சாப்பாடு, ரசம், காய், பருப்பு. தினமும் ரொட்டி நான் உங்களுக்கு இப்படி தான் கொடுப்பேன். hyderabad biryani தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இங்கே பாருங்கள்,
ஹைதராபாத் Paradise
hyderabad biryani. என்ன பேரடைஸ்? என்ன ரைஸ்?
paradise paradise
பேரடைஸா? paradise வாயிலேயே நொழை.
paradise paradise
paradise
paradise இல்லாட்டி நானும் கன்ஃபியூ. பேரடைஸ் டைஸ்
நீ சொல்லிட்டீங்களா, அது கேட்டுச்சு போ. இதுதாங்க அந்த பிரியாணி நாங்கள் சாப்பிட போகிறோம் இன்னைக்கு.
பேரடைஸ். இல்லை இல்லை சொல்லிடு பேரடைஸ்.
பேரடைஸ் இந்த பேக்கெட்லாம் வந்துச்சு.
ஆ
2 பேக்கெட் கொடுத்தாங்க மாமியார். அப்புறம் குழம்பு கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட சின்ன பேக்கெட்டில் தான் இது பாருங்கள் கிரேவி. ஹைதராபாத்லேருந்து ஃப்ளைட்டில் பறந்து வந்துச்சு எங்களுக்கோசரம். கொஞ்சம் தயிர் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இவ்வளோதான். இப்போ நாங்கள் எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு நாங்களும் சாப்பிட போகிறோம். ஏற்கனவே நான் ஒரு வாட்டி போய் சாப்பிட்ருக்கேன். அதை நான் சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ எல்லாத்துக்கும் சாப்பாடு முதல் பரிமாறுறேன். ஓகே, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாள் காலங்காத்தாலேயே நாங்கள் பிரியாணி சாப்பிட்றோம். இதுலேயே சிக்கன் பீஸ் இருக்குது. சிக்கன் பீஸ் வந்து ஒரு கோழியை 4ஆக வெட்டி போட்டிருப்பாங்க போல். அவ்வளோ அவ்வளோ பெரிய பீஸு. ஆனால் டேஸ்ட் நல்லா தான் இருந்தது. ராத்திரியே சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. இருந்தாலும் உங்களுக்கும் காமிக்கணும்ல, நீங்களும் சாப்பிடுவீங்கள்ல ஒரு வாய், அதனால் உங்களுக்கும் காமிச்சிட்றேன். இதுதான் hyderabad biryani. சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். உண்மையிலே hyderabad biryani hyderabad biryani எது சொல்கிறாங்கன்னு இப்போ தான் தெரியுது. நான் ஏற்கனவே சாப்பிட்ருக்கேன். நாங்கள் போய் சாப்பிட்டோம். ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது பிரியாணி, சூப்பராக இருக்குது. நான் 2 பேக்கெட் வாங்கிட்டு வந்தாலும் ஒன்று வந்து பெரிய பேக்கெட்டு, ஒன்று சின்ன பேக்கெட்டு. எல்லாருமே சாப்பிட்டாங்க. எனக்கும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், பக்கத்து வீட்டண்ணாக்கும் கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டேன். இதுதான் இன்றைக்கி நாங்கள் காலங்காலத்தில் எப்பயுமே நான்வெஜ் சாப்பிட்டதே கிடையாது, பிரியாணி சாப்பிட்டதே கிடையாது. அது மாதிரி நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், நைட் தான் சாப்பிடுவோம் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி. ஆனால் இன்றைக்கி வந்து காலையிலேயே நாங்கள் வந்து பிரியாணி சாப்பிட்றோம். டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னாங்க 10:30 ஆயிடுச்சு. இப்போ தான் நான் சாப்பிட்றேன். நீ சாப்பிட்டு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நிறைய வேலை இருக்கும்ல. 9 மணிக்கு தான் எந்திரிச்சோம். லேட்டாக தான் எந்திரிச்சோம். என்ன பண்ணுறது, குளிர் அன்றைக்கி. அது பக்கத்து வீட்டுக்காரர் வந்து எழுப்பிட்டா. அவள் என்னமோ ஊருக்கு போகிறாளாம், எனக்கு மிக்சியில் கொஞ்சம் அரைச்சி கொடுன்னு சொல்லி வந்து கேட்டிருந்தா. அவள் தொட்டு தான் எந்திரிச்சேன், இல்லைன்னா எந்திரிச்சிருக்க மாட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸு, என்னால் பொறுக்க முடியல. முதல்ல சாப்பிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி டே விலாக் எப்படி போச்சுங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னடா கீழே உட்காந்துட்டு இருக்கிறேன்னு நினைக்காதீங்க. என் ஃபேஸ் அவ்வளோக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் நேமா. அதுவும் இல்லாமல் லைட்டு டிம்மாக இருக்குது, அதனால் கொஞ்சம் லேசாக தான் தெரியும்னு நினைக்கிறேன். என் கொழுந்தனார் வந்து இது ஹைதராபாத்லேருந்து கொஞ்சம் திங்ஸ் அனுப்பியிருந்தாரு, அது உங்களுக்கு காமிக்கலாம்னு தோணுச்சு. அதனால தான் சரி கீழே உட்காந்தா தான் சௌகரியமாக இருக்கும் காமிக்கிறதுக்கு. என் பொண்ணுங்களை வீடியோ எடுங்கடினாக்கா எவ்வளோ எடுக்க மாட்டேங்கிறாளுங்க, எல்லாம் விளையாடுற பிஸியில் எவ்வளோ வர மாட்டேங்கிறாளுங்க. சரி நாமளே கீழே வச்சு எடுத்துடலான்னு சொல்லிட்டா இப்படி எடுக்கிறேன். அப்படியே உங்களுக்கு நீட்டாக இருக்கும் காமிக்கிறதுக்கு. அதனால் பாருங்க, இந்த மாதிரி காமிக்கிறதுக்கு உங்களுக்கு நீட்டாக இருக்கும். அதனால தான் கீழே உட்காந்து பண்ணுறேன். என் ஃபேஸ் அவ்வளோக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். என்னோட கொழுந்தனார் வந்து பிராமணர்ஸ். எங்கள் அம்மா, எங்கள் மாமியாரோட அம்மா அக்கா வந்து பிராமணர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இருந்தாலும் அவங்க அண்ணா கேட்டாங்கன்னு சொல்லிட்டு பிரியாணி பாவம் பையன் போய் எங்கேயோ அலமோதி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறாரு. அது ஃப்ளைட்டில் வந்துச்சு. ட்ரெயின் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிவிட்டு ஃப்ளைட்டில் வந்தாங்க. பிரியாணிக்கோசரம் ஃப்ளைட்டில் வந்தாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். பிரியாணி உங்களுக்கு நான் ஏற்கனவே காமிச்சிட்டேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஹைதராபாத் பிரியாணி தான் அது. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நாங்கள் இங்கேருந்து வந்து தமிழ்நாட்டுக்கு காரில் வந்திருந்தோம். அப்போ ஒரு வாட்டி ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டேன் ஹைதராபாத் பிரியாணி. ஓரளவுக்கு டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் இந்த பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் கேட்டுக்கிட்டே இருந்தார், அதனால வச்சு அனுப்புனாங்க. அவங்க கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. என் கொழுந்தனார் பேர் மணிஷு. சரி எப்படி ஒரு வேளை இந்த வீடியோஸ் பார்ப்பாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கோசரம் தான் சரி போட்ட இப்போ காமிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வீடியோஸ் பண்ணுறேன். அவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க, அவங்க பேர் பவித்ரா. அவங்க வந்து பெங்களூரில் இருக்காங்க. மாமியார் ஃபஸ்ட்டு பெங்களூர் தான் போனாங்க. போயிட்டு அங்கே ஒரு 4 நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் ஹைதராபாத் வந்து ஒரு வாரம் இருந்துட்டு அப்புறம் அவங்க மகளுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அது என்னென்ன வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. பாப்பா பெரிய பொண்ணு ஆனதுக்காக இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறாரு. சப்ஸ்கிரைபர் பேர் முதல்ல சொல்லிடுறேன் நான் இன்னைக்கு. சரண், கலைச்செல்வி வந்து திண்டுக்கல், அப்புறம் வேணு, அப்புறம் ஜெயசேகர் கிருஷ்ணசாமி. இவங்க பேர் வந்து நேற்றுக்கு சொல்லலை, அதனால் திரும்ப அவங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. அதனால் அவங்க பேர் நான் இன்னைக்கு சொல்லிட்டேன். அப்புறம் நேற்றுக்கு வந்து சென்னையிலேருந்து ஒரு சிஸ்டர் ஃபோன் பண்ணி எனக்கு உங்கள் வீடியோஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சாரி பேர் மறந்துட்டேன், என்ன பேருன்னு ஞாபகம் வரல. வனிதாவே என்னமோ பேர், சத்தியமாக நினப்பில் மறந்துட்டேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்களா, சத்தியமாக என்ன பேருன்னு கூட நினப்பு வச்சுக்க முடியல. சாரி சிஸ்டர், நான் வந்து உங்கள் பேர் சொல்லுன்னு சொல்லிட்டு உங்கள் பேர் இன்னைக்கு அனுப்பி வைங்க, நான் வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். பாப்பா பெரிய பொண்ணுக்கு ஆனதுக்கோசரம் அவங்களுக்கு வந்து பாப்பாவுக்கு ட்ரெஸ் எதுவும் எடுத்து கொடுக்கல, அதனால் இப்போ எடுத்து கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. இதான் பாப்பா பாவாடை சட்டை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அவங்க பிராமன்ஸாக, ஆனால் ஜாஸ்தி பிராமன்ஸ் எப்படி போடுறாங்களோ அந்த மாதிரி தான் வாங்கி கொடுப்பாங்க. அப்புறம் சின்ன கடைக்குட்டிக்கு வந்து கலர்ஸ் வாங்கிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மக விளாடணுமா, கலர் போட்டு கிறுக்கி விளாடணுமாமா, அதனால கலர் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அவர் இப்படியே தான் கலரு இந்த மாதிரி புக்ஸு இதுதான் இவங்களுக்கு ஜாஸ்தி வாங்கி கொடுப்பாரு.
டிராயிங் புக்ஸு பாருங்கள், எவ்வளோ பெரிய புக்கு வாங்கி கொடுத்துருக்குறாரு. இப்போ மாவுளுக்கு போட்டு கிறுக்கோணுமா. அவர் ரொம்ப தங்கமான மனுஷன். அதே மாதிரி பவிக்குட்டியும் ரொம்ப தங்கமான பொண்ணு. கண்டிப்பாக அவங்ககிட்ட கேட்டு அவளோட ஃபோட்டோஸ் எல்லாம் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப நல்லா இதாக பண்ண பேசுவாள். அப்புறம் டைரி
दोनों dairy milk,
milk 2 வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்புறம் 5 ஸ்டார் வந்து 2 வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், 5 ஸ்டார் 2 வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்புறம் chocolate,
dairy milk dairy milk
இது டைரி மில்க் சாக்லேட்டாக இதுவும் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒரு காலைல என் பிள்ளை பிரித்தா இருப்பில் வீடியோ பண்ணி தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்கி வச்சிருக்கிறேன் நிஜமாலுமே. அப்புறம் பாப்பா கொஞ்சம் நிக்கரெல்லாம் வச்சு அனுப்புனாங்க. எனக்கு வந்து ஒரு ஃப்ராக் மாதிரி வச்சு அனுப்புனாங்க. அவருக்கு ஒயிட் கலர் தான் ரொம்ப பிடிக்கும். இது எங்கள் மாமியார் செலக்ஷனா, எங்கள் நாத்தனார் செலக்ஷனா, இல்லை எங்கள் கொழுந்தனார் செலெக்ஷனான்னு தெரியல.
मेरे को बहुत पसंद है। अम्मा वाइट कलर मेरे को पसंद है।
எனக்கு எவ்வளோ பெரிய ஃப்ராக் வாங்கி கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒயிட் கலர்.
White colour,
அவர் மேக்ஸிமம் எங்களுக்கு துணி வாங்கி கொடுத்தாருன்னா ஒயிட் கலராக தான் இருக்கும். ஏன்னா அவருக்கு ஒயிட் கலர் பிடிக்குமே என்னன்னு தெரியல. இப்படி தான் பாருங்கள், பெரிய ஃப்ராக் வாங்கி கொடுத்துருக்குறாரு.
white colour.
நான் காலைல வச்சு பார்த்தா கால் வரைக்கும் இருந்துச்சு. நல்லா இருக்குது, காட்டன் வரையா சூப்பராக இருக்குது. என் நாத்தனார் எனக்கு சாடியெல்லாம் வச்சு கொடுத்து அனுப்புவா. என்ன கொஞ்சம் மாடலாக வாங்கி கொடுப்பா. அதெல்லாம் நம்ம போட்டது பழக்கம் இல்லையா, அதனால நான் போட்டதில்லை. பாப்பாவுக்கு நிக்கர் வாங்கி கொடுத்துருக்குறாரு பாருங்க.
अम्मा ये क्या है?
நீ நிறைய வாங்கி கொடுத்துருக்குறாரு. இருங்க ஒவ்வொன்றா காமிக்கிறேன்.
अम्मा
இது பாப்பாவுக்கு டாப் ஒன்று வாங்கி கொடுத்தாங்க பெரிய பாப்பாவுக்கு.
ये कौन सा है?
இரு, பெரிய பாப்பாவுக்கு ஒன்று, சின்ன பாப்பாவுக்கு ஒரு டாப் ஒன்று வாங்கி கொடுத்தாங்க.
इसका ये को
ட்ரெஸ்ஸோட அளவு தெரியல, அதனால அப்படியே அவங்க பாவம் நிறைய வாங்கி கொடுக்கல. இல்லைனாக்கா வாங்கி கொடுத்துருப்பாரு. அவங்க அண்ணாவுக்கு ஒரு நிக்கர் வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
कच्चे
கப் லேக்கியா
कब कौन सा
அபி சாய் பீனே அவ்வளோ கப்பு பாருங்க. இதெல்லாம் பாப்பா கடைக்குட்டிக்காக வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அளவு தெரியாது, ட்ரெஸ்ஸோட அளவு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க சரி இந்த மாதிரி மட்டும் சிம்பிளாக வாங்கி கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாவக்காரிக்கு நடக்கும்போது காலில் வந்து முட்டி வரைக்கும் டவுசர் இருக்குமா, முட்டி வலி எடுத்துக்குமாமா, அதனால அப்படி வாங்கி கொடுத்துருக்குறாரு.
जो तूने धोया था
இதெல்லாமே பாருங்க, அவர் தான் போய் கடையில் போய் இப்போ அவன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறாரு. அவருக்கு டைமே இருக்கிறதுல அப்படி இருந்தும் இவ்வளோ வாங்கி கொடுத்துருக்காங்க. மாமியார் வாங்கி கொடுத்துருக்காங்க. 2 நிக்கர் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இன்னொன்று இதுவும் வாங்கி கொடுத்துருக்குறாங்க பாருங்க, 2 நிக்கர் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் அண்ணாவுக்கு வந்து சட்டை வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
ये ले माँ,
இந்த சட்டை வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
माँ
கலர் கூட நல்லா இருக்கு. இரு, இந்த மாதிரி ஒரு காஃபி கப்பு வாங்கி கொடுத்துருக்குறாங்க. 2 காஃபி கப்பி வாங்கி கொடுத்தாங்க. ஒன்று வந்து ப்ளூ கலரு, ஒன்று வந்து ரெட் கலரு. உள்ளே வச்சிருக்குது. இதுக்கு மேலே ஒரு மூடி கூட இருந்துச்சு. இன்னொரு நிக்கரும் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் எனக்கு ஹைதராபாத்லேருந்து பாவாடைங்க தான் நான் எப்பயுமே கேட்பேன். பாவாடை வந்து அங்கே கொஞ்சம் லென்த்து ஹைட்டாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். அதனால் வந்து ஹைதராபாத்லேருந்து பாவாடை தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அந்த பாவாடை வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க.
பெட்டிக்கோட்டுன்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து இந்த ஊர் பாவாடையும் சரி, எனக்கு நைட்டியும் சரி செட் ஆகவே இல்லை. எனக்கு பிடிக்கிறதே இல்லை. ஊர்லேருந்து வரும்போது நைட்டி எட்டு இருந்தாக்கா அதுதான் கரெக்டாக இருக்குது. எனக்கா ஹைட்டு துவைச்சாக்கா ஹைட்டு மேலே இருக்குது. அதனால எனக்கு இந்த ஊர் பாவாடையே பிடிக்கிறதில்ல. ரெண்டு வாங்கி கொடுத்தாங்க, நல்லா இருக்கும். நான் சூப்பராக இருக்கும். ஹைதராபாத்தில் எப்பயுமே போனாக்கா பாவாடை தான் கேட்பேன். அப்புறம் சென்ட்டு, எனக்கோசரம் சென்ட்டு பவிவை தான் வாங்கியிருப்பாள். இந்த மாதிரி வேலைங்கெல்லாம் பவியோட தான் வேலையாக இருக்கும்.
अम्मा कौन सी दिखाइयो?
நல்லா இருக்கு பாருங்க, இந்த சென்ட்டு தான் வாங்கி கொடுத்தா.
अम्मा कौन सा दिखाइयो? ब्लू कलर का है कि रेड कलर का?
அப்புறம் இது வந்து பாடி லோஷன் க்ரீம் மாதிரி குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. கை காலுக்கெல்லாம் தேய்ச்சி குளிச்சோம்னா அழுக்கெல்லாம் வெளியே வந்துருமா, அதனால் இந்த க்ரீம் வாங்கி கொடுத்தாங்க.
दिखाओ तो सही, कौन सा सेंट है?
அப்புறம் இன்னொன்று வாங்கி கொடுத்துருக்காங்க பாருங்க, அதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது.
अम्मा W W I K K A
ரெண்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்காது, என்னன்னு தெரியல. பார்த்துட்டு அப்புறமா அவங்க கிட்ட கேட்டு சொல்கிறேன். கிளிப்பும் வாங்கி கொடுத்துருக்குறாங்க பாப்பாங்களுக்கு. இது ஒரு கிளிப்பு, இது கடைக்குட்டிக்கா, இது வந்து மூணாம் பாப்பாக்கா அவங்க வாங்கி கொடுத்துருக்காங்க பாருங்க.
E।
அப்புறம் பஞ்சாமிர்தம், பழனி பஞ்சாமிர்தம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
वाह, इतना सुंदर अम्मा,
அப்புறம் இன்னொரு கிளிப்பு வாங்கி கொடுத்துருக்காங்க. பெரிய பசங்களுக்கு 2 கிளிப்பு வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோதான்.
ब्यूटीफुल।
அப்புறம் இது முக்கியமாக இது வந்து பிரியாணி மசாலா 2 பேக்கெட் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஹைதராபாத் பிரியாணி மசாலா 2 வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து செயின்ஸு, நீங்கள் பாருங்க எவ்வளோ செயின் வாங்கி கொடுத்துருக்குறாங்கன்ட்டு.
वाह, ये तो मेरा ये तो मुझे हो जाए
இதெல்லாம் பவியோட வேலையாக தான் இருக்கும். பாருங்க எத்தனை என்ன வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு வைக்கணும். எல்லாம் உள்ள மிக்ஸ் ஆயிடுச்சு. இது வந்து நெத்திச்சுடி மகளுக்காக வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இந்த காது போடுறதுன்னு நினைக்கிறேன்.
कान दिख रहा है।
காது போடுறது ரெண்டு இருக்குது, ரெண்டு ஜோடி இருக்குது. இது காது போடுற கம்மலுங்க பாருங்க. ஒரு நாளைக்கு நான் மேக்கப் பண்ணி பார்க்குறேன். இது கண்டிப்பாக என் மவளுகளுக்கு வாங்கியிருக்க மாட்டாங்க, எனக்கு தான் வாங்கியிருப்பாங்க. இது பாருங்க, இவ்வளோ பெருசு நான் போட்டுக்கிட்டு எப்படி என் காதை அந்து போயிட மாட்டேங்குது. இதுவும் கம்மல் தான். அதான் இவ்வளோ பெரிய கம்மல். அவளுக்கு ரொம்ப ஆசை இந்த மாதிரியெல்லாம் போடணும்னு சொல்லினா சிம்பிளாக இருப்பேன்.
अम्मा वो देख,
அவள் சொல்லுவா, ஏன் மணி எப்போ பார்த்தாலும் சிம்பிளாகவே இருக்கீங்க அப்படின்னு. அவங்க பிராமணன்ஸ் தானே, மணின்னு தான் கூப்பிடுவா.
अम्मा वो देखना।
இது போட்டோன்னா காதை கலந்துட்டு வந்துட மாட்டேங்குது பாருங்க. எனக்கு இதெல்லாம் போட்டுட்டு வருவாங்கல்ல, நான் பார்க்குற முதல்ல சிரிப்பேன், பாரு எத்த சோடு போட்டு தொங்குறதுன்னு, காது பிஞ்சிட்டு வந்துடும் போல அப்படின்ட்டு. இது வந்து இதுவும் கம்மல் தான் பாருங்க, இதுவும் கம்மல் தான். இது இவ்வளோ பெரிய கம்மல். இதுக்கு செயின் கூட மேட்சிங்காக இருக்குது. இந்த கம்மல் கூட இன்னொரு செயின் கூட மேட்சிங்காக இருக்குது. இது பாருங்க, இதுதான் அந்த செயின். சாரியோட கண்டிப்பாக ஒரு நாள் நான் ஏதாச்சும் நல்ல சாரி கட்டிட்டு உங்களுக்கு நான் அதோட அப்லோட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த செயின்.
अम्मा दादी से पैसे ले आई है।
இது பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. உஸ்கோ நிக்கர் பண்ணாத பேட்டா. இங்கே பாருங்கள், இந்த செயின் பாருங்கள், என் கழுத்தே நம்பிட மாட்டேங்குது.
दादी से देख। देख ले इसको।
இதெல்லாம் வந்து கொஞ்சம் சாரீஸ் லுக்காக இருக்குதுல்ல, அந்த மாதிரி சாரீஸ் போட்டு பண்ண. இது கைக்கு வந்து பிரேஸ்லெட் பாப்பாங்களுக்கு. இதுவும் பாரு செயினுங்க.
हरो हरो जम्मू जम्मू।
இது இந்த மாதிரி சிம்பிளாக இருக்கும்ல, அந்த சாரீஸ் கட்டி போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இதெல்லாம் ஒரு நாளைக்கு நான் போட்டு காமிக்கிறேன். இதுவும் கம்மல் தான் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இன்னும் நிறைய கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாதா. இவ்வளோ பெரிய கம்மல் யார் போடுவார் நிஜமாலுமே. இது நெத்திச்சூடி போல். இங்க பாருங்க, நெத்திச்சூடி இன்னும் இருக்குது. இது ஒரு செயின். இதைத்தான் எப்படி போடுவாங்கன்னே தெரியல நிஜமாலுமே. நாம் என்ன இவ்வளோ இதாக போட்டுக்கிட்டா போகிறோம் பாருங்க, எப்படியெல்லாம் அனுப்பி வச்சிருக்கிறாங்கன்ட்டு செயின். பாருங்க, இது பாருங்க. இதுக்குன்னு ஒவ்வொரு சாரீங்கள இந்த கோல்டன் கலரில் சாரீ இருக்கும்ல, அது போட்டு போனாக்கா லுக்காக இருக்கும் பார்க்கறக்கு. இது பாருங்க, இதுவும் பாருங்க, இந்த செயின் பட்டர்ஃப்ளை செயின் ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த கம்மல் அது ஒரு செயின், ஒரு கம்மல் காமிச்சேன்ல அதோட சேர்த்து இது வந்து சாடிக்கு பின்னு குத்துற மாதிரி வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறேன். இன்றைக்கி வீடியோ இவ்வளோதான். இன்னும் சின்ன சின்ன பீட்ஸ் இதெல்லாம் நெத்திச்சூடிக்கு இங்கே நெத்திச்சூடி இங்கே இப்படி வச்சுட்டு இப்படி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன கம்மலுங்களாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறா. இந்த மாதிரி சின்ன சின்ன கம்மலுங்களாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறா என் மவளுங்களுக்கு, அது கூட போட்டுக்கிற மாதிரி. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ இவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
अम्मा देख ले दी पहन गई।
ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.